இதற்கு அடுத்து கூட்டு விளைவுகளை ஏற்படுத்த வல்லவையாக இருக்கணும்னு பார்த்தோம். அதாவது நான் அந்த உதாரணத்தில் சொல்லும்போது செம்புல பெயல் நீர் போல அப்படின்னு சொன்னேன். அதாவது ஒரு நீரும் ஒரு நிலமும் சேர்ந்து வித்தியாசமான ஒரு கலவையை ஏற்படுத்துவது போல இரண்டு கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும்போது அவை கூட்டு விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ நீங்க இந்திய ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடத்துல இந்த கிரக சேர்க்கைகள் என்பது மிகவும் வலுவாக பேசப்படுகிறது. முதன்மையான மாறியாக சொல்லப்படுகிறது கிரக சேர்க்கைகள். அதாவது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்து கூட ஒரு ராசியில பக்கத்துல இருந்துச்சுன்னா இந்த கிரகத்தின் குணமானது அதற்கு போகும், அந்த கிரகத்தின் குணமானது இதற்கு வரும் அப்படிங்கிறது ரொம்ப பரவலாக புழக்கத்தில் இருக்கின்ற ஒரு பலன் சொல்லும். கூட்டு விளைவுகளை இரண்டும் ஏற்படுத்து அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ ஒரு ஜாதக கட்டத்துல தனியா ஒரு கிரகமா இருக்கிறத தாண்டி ரெண்டு கிரகம் வலுவான கிரகம் ஒரு இடத்துல ஒன்னா உட்காந்துச்சுன்னா அது கொடுக்கின்ற விளைவுகள் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இதை வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா சொன்னீங்கன்னா இன்ட்ராக்ஷன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டு விளைவுகள் என்பவை நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ இருப்பதை நம்ம பார்க்கலாம். இப்போ 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒன்னா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டும் மிகவும் வலுவாக இருக்கும்.